ஆசிய கோப்பை தொடரில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற ஆறாவது லீக் ஆட்டத்தில் பரம எதிரிகளான இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோதினர். பகல்காம் தாக்குதல், ஆபரேஷன் சிந்தூர் இரு அணிகளும் மோதும் முதல் போட்டி என்பதால் பெரும் எதிர்பார்ப்போடு துவங்கியது. இந்திய அணியின் கேப்டன் சூர்யகுமார் யாதவ், பாகிஸ்தான் கேப்டன் சல்மான் அகா இருவரும் டாஸ் போட வரும்போது ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொள்வதை தவிர்த்தனர். அது மட்டுமில்லாமல் கை குலுக்கிக் கொள்ளவும் இல்லை. பின்னர் இரு அணியினரும் தேசிய கீதத்திற்காக அணிவகுத்திருந்த போது பாகிஸ்தான் தேசிய கீதம் ஒலிக்கும் என்று அறிவித்த போது திடீரென ஜிலேபி பேபி பாடல் ஒலித்தது. இதை பார்த்து திகைத்த பாகிஸ்தான் வீரர்கள் குழப்பத்தில் நின்றனர். பிறகு பாகிஸ்தான் தேசிய கீதம் இசைக்கப்பட்டது. முதலில் பேட்டிங் தேர்வு செய்த பாகிஸ்தான் அணி 20 ஓவர் முடிவில் 9 விக்கெட்டுகளை இழந்து 127 ரன்களில் சுருண்டது. இந்திய சுழற்பந்து வீச்சாளர் பிரதீப் யாதவ் 3 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். எளிதான டார்கெட்டில் களத்தில் இறங்கிய இந்தியா 15.5 ஓவர்களில் 7 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது.